வணக்கம், என் பேர் தமிழ்செல்வி. நான் களஞ்சிய வானொலிக்காக பிள்ளைகள் வந்து கேட்டுச்சு நான் பாட போகிறேன். இப்போ வந்து ரேடியோ எங்கேயாச்சும் தான் இருக்கும், எங்கேயாச்சும் இருக்கும். அந்த காதில் அந்த பாட்டு ஓடணும், எம்ஜிஆர் பாட்டு, சிவாஜி பாட்டெலாம் ஓடினாலே எனக்கு தனியாக ஆர்வம் வந்துடும். மொதல் நட பாடும்போது அந்த பாட்டை காதில் வாங்கிக்குவேன். மறுபடி மறுநடை பாடும்போது பின்னாடி பாடுவேன். அது சும்மா சும்மா பாடுவாங்க. அப்போ அந்த ஸ்லோனில், திருச்சிராப்பள்ளி வானொலி நிலையத்தில், இதில் எல்லாம் சும்மா சும்மா அந்த பாட்டு பா ஓடிக்கிட்டு இருக்கும். ரெண்டாவது நடை பாடும்போது பின்னாடி பாடுவேன். மூணாவது நடை பாடும்போது அரங்கேற்றிடுவேன். நான் நானே பாடிடுவேன். அதை பாடக பாடி கற்றுக்கிட்டேன் நான் தான். நான் வேறு போய் பாட்டு கிளாஸ் போய் படித்ததில்லை, அங்கே போய் இங்கே போய் படித்ததெல்லாம் இல்லை, யாரும் பாடி கற்றுக்கிட்டதில்லை. ரேடியோவில் பாடுறத கற்றுக்குவேன். சின்ன பயலே சின்ன பயலே சேதி கேளடா, சின்ன பயலே சின்ன பயலே சேதி கேளடா, நான் சொல்ல போகிற வார்த்தையை கொஞ்சம் எண்ணி பாரடா தம்பி, எண்ணி பாரடா. சின்ன பயலே சின்ன பயலே சேதி கேளடா. ஆளும் வளரணும் அறிவும் வளரணும் அதுதாண்டா வளர்த்தி. ஆளும் வளரணும் அறிவும் வளரணும் அதுதாண்டா வளர்த்தி. உன்னை ஆசையோடு ஈன்றவளுக்கு அதுவே நீ தரும் மகிழ்ச்சி. ஆசையோடு ஈன்றவளுக்கு அதுவே நீ தரும் மகிழ்ச்சி. நாளும் ஒவ்வொரு பாடம் கூறும் காலம் தரும் பயிற்சி. ஓ நரம்போடு தான் பின்னி வளரணும் தன்மான உணர்ச்சி. சின்ன பயலே சின்ன பயலே சேதி கேளடா. மனிதனாக வளர வேணும் மனதில் வையடா தம்பி, மனதில் வையடா. வளர்ந்து வரும் உலகத்துக்கே நீ வலது கையடா, நீ வலது கையடா. தனி உடைமை கொடுமைகள் தீர தொண்டு செய்யடா, நீ தொண்டு செய்யடா. தானா எல்லாம் மாறும் என்பது பழைய பொய்யடா தம்பி, பழைய பொய்யடா. சின்ன பயலே சின்ன பயலே சேதி கேளடா. வேப்ப மர உச்சியில் நின்று பேயொன்று ஆடுதுன்னு விளையாட போகும்போது சொல்லி வைப்பாங்க, உந்தன் வீரத்தை கொழுந்திலேயே கிள்ளி வைப்பாங்க.
வேலையற்ற வீணர்களின் மூளையற்ற வார்த்தைதனை, வேலையற்ற வீணர்களின் மூளையற்ற வார்த்தைதனை வேடிக்கையாக கூட எண்ணி விடாதே. நீ வீட்டுக்குள்ளே பயந்து கிடந்து வெம்பி விடாதே தம்பி, வெம்பி விடாதே. சின்ன பயலே சின்ன பயலே சேதி கேள. திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். திருச்செந்தூரிலே வேலாடும் திருப்புகழ் பாடியே கடலாடும். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். பழனியிலே இருக்கும் கந்த பழம் உன் பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம். பழனியிலே இருக்கும் கந்த பழம் பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம். பழமுதிர் சோலையில் முதிர்ந்த பழம், பழமுதிர் சோலையில் முதிர்ந்த பழம். பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞானப்பழம், பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞானப்பழம். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். சிறப்புகளில் கந்த தோட்டமுண்டு, சிங்கார மயிலாட தோட்டமுண்டு. சிறப்புகளில் கந்த தோற்றமுண்டு, சிங்கார மயிலாட தோட்டமுண்டு. உனக்கான மனக்கோவில் கொஞ்சமில்லை, உனக்கான மனக்கோவில் கொஞ்சமில்லை. இந்த உலகாலும் அன்புக்கோ பஞ்சமில்லை, இந்த உலகாலும் அன்புக்கோ பஞ்சமில்லை. திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். திருச்செந்தூரிலே வேலாடும் திருப்புகழ் பாடியே கடலாடும். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். இதய வீணை தூங்கும்போது பாட முடியுமா? இதய வீணை தூங்கும்போது பாட முடியுமா? இரண்டு கண்கள் இரண்டு காட்சி காண முடியுமா? இதய வீணை தூங்கும்போது பாட முடியுமா?
உதடு சிரிக்கும் நேரம் உள்ளம் சிரிக்குமா? உருவம் ஓடும் வேகம் உண்மை ஓடுமா? கிணத்தில் வைத்தால் வெளிச்சம் தோன்றுமா? கிணத்தில் விளக்கை வைத்தால் வெளிச்சம் தோன்றுமா? வீட்டு கோயிலை பூட்டி வைத்தால் பாட்டு பாடுமா? பாட்டு பாடுமா? இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா? இரண்டு கண்கள் இரண்டு காட்சி காண முடியுமா? இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா? உருகிவிட்ட மெழுகினிலே ஒளியேது? உடைந்துவிட்ட சிலையினிலே அழகேது? பழுதுபட்ட கோவிலிலே தெய்வமேது? பனி படர்ந்த பாதையிலே பயணமேது? இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா? விவசாயி விவசாயி கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி. கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி. முன்னேற்ற பாதையிலே மனச வச்சு முழு மூச்சாய் அதற்காக தினம் உழைத்து, முன்னேற்ற பாதையிலே மனச வச்சு முழு மூச்சாய் அதற்காக தினம் உழைத்து, மண்ணிலே முத்தெடுத்து பிறர் வாழ, மண்ணிலே முத்தெடுத்து பிறர் வாழ வழங்கும் குணமுடையான் விவசாயி விவசாயி விவசாயி. என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், என் கையை ஏந்த வேணும் வெளிநாட்டில். என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், என் கையை ஏந்த வேணும் வெளிநாட்டில். ஒழுங்காய் பாடுபடு வயல்காட்டில், உயரும் பெண் பெருமை அயல் நாட்டில். விவசாயி விவசாயி. கருப்பென்றும் சிகப்பென்றும் வேற்றுமையாய் கருதாமல் எல்லோரும் ஒற்றுமையாய். கருப்பென்றும் சிகப்பென்றும் வேற்றுமையாய் கருதாமல் எல்லோரும் ஒற்றுமையாய். பொறுப்புள்ள பெரியோர்கள் சொன்னபடி, பொறுப்புள்ள பெரியோர்கள் சொன்னபடி, உழைத்தால் பெருகாதோ சாகுபடி. விவசாயி விவசாயி. பறந்திடலாம் நாட்டில் பல வண்ண கொடி, எத்தனையோ கட்சிகளின் எண்ணப்படி. பறந்திடலாம் நாட்டில் பல வண்ண கொடி, எத்தனையோ கட்சிகளின் எண்ணப்படி. எங்கும் பறக்க வேணும் ஒரு சின்ன கொடி, அது பஞ்சம் இல்லை என்னும் அன்ன கொடி, பஞ்சம் இல்லை என்னும் அன்ன கொடி. விவசாயி விவசாயி. கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி. நன்றி, வணக்கம்.